அப்ப மனப்பழக்கத்தினால் பாட்டு வருது என்றால் மனப்பழக்கத்தினால் ஆரோக்கியம் வராது. உடல் என்பது வேறு, உணவு பழக்கம் என்பது வேறு. ஆக உணவு பழக்கத்தை புரிந்து கொண்டு உணவு பழக்கத்தை குறைத்துக் கொண்டால்தான் உடம்பு தன் வேலையை செய்யும். உணவை சாப்பிடுகின்ற உணவு நாம் சுவை என்பது வேறு, உணவை திணிப்பது என்பது வேறு. சுவை என்பது அறுசுவை. ஆனால் உணவை என்பது இரைப்பையில் நிரப்புவது என்பது வேறு. இரைப்பை நிரப்புவது, இரைப்பை என்பது பரிணாமத்தில் இருக்கிற ஒரு அதிகப்படியாக இருக்கிற ஒரு பை. நம்ம வந்து உணவு பாதை என்பது அடிப்படையாக உணவு பாதை என்கிறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பரிணாமத்தினுடைய வளர்ச்சியில் வந்தது. விலங்கிலிருந்து மாறி வந்து இருந்தது. விலங்குகளுக்கு அறுசுவை உணவு என்பது கிடையாது. நமக்கு தான் அறுசுவை. அந்த சுவை தான் அந்த ஆராய்ச்சிக்கு தான் இது வச்சது, கண்டுபிடிக்கிறதுக்காக, உன்னை கண்டுபிடிப்பதற்காகவும் வைத்தது. ஆக உணவை வாயை அடக்குதல், உணவை அடக்குதல், ருசியை அடக்குதல் அதனுடைய சேர்ந்தது. ஆக உணவு பழக்கம் வேறு, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் என்பது வேறு. உணவு பழக்கத்தினால் ஆரோக்கியம் வராது என்பது வேறு. உணவு பழக்கத்தை குறைத்துக் கொண்டால், ஏன்னா உணவு பழக்கத்தின் மூலமாகத்தான் இரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போய்விடுகிறது. என்னிடம் ஒரு சுடுநீர் இருக்குது, லேசான எலுமிச்சம்பழம் சாறு கலந்த சுடுநீர். இதை நான் காலையிலேருந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே நான் 30 வருஷமா 25 வருஷமா பயிற்சி பண்ணுறேன். 30 வருஷம், 32 வருஷம் பயிற்சி பண்ணுறேன். என் உடம்பு இப்படித்தான் இருக்கிறது. கடுமையான நோய்கள் எதுவும் பாதித்தது கிடையாது. கடுமையான நோயும் வராது. உணவு பழக்கத்தை குறைத்துக் கொள்வதன் மூலமாக நான் உடம்பை கோயிலாக நினைக்கிறேன், உடம்பை ஆரோக்கியம் நினைக்கிறேன். நான் மருத்துவராக, எனக்கு நான் மருத்துவராக இருக்க விரும்புகிறேன். ஆக இதுதான் அந்த பரிணாம அறிவியல். ஆக பரிணாம அறிவியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாம அறிவியல் நாம் புரிந்து கொண்டால் மட்டும்தான் ஆரோக்கியத்தை நம்ம பெற முடியும். இது கண்டுபிடிச்சது தான். இது வந்து 22 இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகளிலும் வர வேண்டும், உலகத்தில் இருக்கிற அனைத்து மொழிகளிலும் வர வேண்டும். மருத்துவத்தை கண்டுபிடிச்சாச்சு. இது பரிணாம அறிவியல் மருத்துவம். மருந்தே இல்லாமல் மருத்துவம் இருக்கிறது. அதுதான் அஸ்ட்ரோ மெடிக்கல் என்று சொல்வார்கள். விண்வெளி இயற்பியல், விண்வெளி மருத்துவம், astro medical, astro biology, astro quantum biology, astro quantum medical, இப்படிலாம் சொல்லலாம். எதிர்காலத்தில் தான் வரப்போகுது. இதெல்லாம் சித்தர்கள் கண்டுபிடித்ததை வெங்கடேசன் தன் உயிரை பணைய வைத்து 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்து எழுதியது தான் இது. 2000 ஆண்டுக்கு அப்புறம் அந்த பிழைகள் திருத்தப்பட்டு திருக்குறள் இருக்கிற அந்த பொருளரை தவறாக இருக்கிறது, அப்போ மூலம் சரியாக இருக்கிறது, பொருள் தவறாக இருக்கிறதை சரி பண்ணி தன் உடம்போடு பொருத்தி பார்த்து ஜெர்மனி டாக்டர் சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த நோன்பு, அறிவு சார்ந்த நோன்பு, அறிவு சார்ந்த உணவு, அறிவு சார்ந்த நோன்பு, அறிவு சார்ந்த ஆரோக்கியம், இதெல்லாம் மனதை ஓரமாக வைத்துக்கொண்டு, மனதில் ஓரமாக வைத்துக்கொண்டு, மனதை புரிந்து கொண்டு, மனதினுடைய தாக்கத்தை குறைத்து, சித்த விருத்திகள் ஆசைகளை குறைத்து, உடம்பை காப்பாற்றுகின்ற பயிற்சியை நாம் விட்டு விட்டு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் ஆரோக்கியம் கிடைக்கும். அதுதான் அறிவு சார்ந்த நோன்பு. அறிவு சார்ந்த உணவு. ஃபாஸ்டிங்னாவே அறிவு சார்ந்த உணவை சேர்த்தல், மனம் சார்ந்த உணவை விளக்குதல்னு பேர். மனம் சார்ந்த உணவை விலக்கி அறிவு சார்ந்த உணவை எடுத்து உடம்புக்கு தேவையான ஆற்றலை வெளியேருந்து உறிஞ்சுற மாதிரி கொண்டு வரணும். இதுதான் ஏழாம் அறிவு. இந்த அறிவை நீங்கள் படிப்படியாக செய்து முன்னேறலாம். சரிங்களா? இதற்கான பயிற்சி முறை இருக்கிறது, இது நன்கொடை இருக்கிறது, ஒரு ஆண்டு பயிற்சி இருக்கிறது, 12 ஆண்டு தொடர்பு இருக்கிறது, இப்படிலாம் இருக்குது. சிந்திங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. உலகத்திற்கே வழிகாட்டியாக இந்த நூல் இருக்கும். மனப்பாட கல்வி என்பது வேறு, மதிப்பெண் கல்வி என்பது வேறு. இதை வாங்கி படித்து தமிழர்கள் முன்னேற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இங்கிருந்து வெளிநாடு சென்ற பல தமிழர்கள் அங்கு பல்வேறு வகையான உணவு பழக்கம் இருக்கிறனால் உடம்பு அலர்ஜியாகி விடுகிறது, கெட்டு போய் விடுகிறது. அவர்களெல்லாம் இந்தியாவைச் சேர்ந்த தமிழர்கள், இந்தியாவைச் சேர்ந்த வெளிநாட்டில் பணிபுரிகிற தமிழர்கள் இந்த நூலை வாங்கி படித்து மேன்மை அடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப மலிவானது, எளிமையானது. எந்த நோயும் நாம் குணப்படுத்தி விடலாம். நன்றி, வணக்கம்.